சார், அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுனதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
அண்ணாமலை எங்க அவர் எப்பவுமே அதுக்கு வந்து ரொம்ப மோசமா தான் சார் நான் சொல்றேங்க, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு.
இல்ல, மிகவும் தாழ்ந்த கருத்தை வந்து
இதை வந்து அதாவது அது அவருக்கு அழகு இல்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை. புதுசாக இந்த ஆண்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த குப்பை இங்கே கோவை மாநகராட்சியும் மதுரை மாநகராட்சியும் இரண்டு இடங்களிலும் குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிற ஒரு தொழிற்சாலை தொடங்க இருக்கிறோம். இந்த ஆண்டு சட்டமன்றத்தில் முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அதுக்கான திட்டமுறைகள் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற குப்பையெல்லாம் கொண்டு வந்து கொட்டுகிற பணி என்று. எனவே இந்த பிரச்சனை விரைவில் முடிக்கப்படும்.
சார், அண்ணாமலை வந்து ரொம்ப இழிவா பேசுனதை பத்தி உங்களுடைய கருத்து சார்? அண்ணாமலை வந்து
சார், டெப்டி மேயர் மேல நிறைய புகார் வந்துட்டே இருக்கு. அதை மாத்துற மாதிரி ஐடியா இருக்கா?
அண்ணாமலை எங்க
மும்மொழி கொள்கை பற்றி
ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் என்னைக்கு எங்க தலைவரையோ இந்த ஆட்சியை பத்தி நல்லது சொல்லியிருக்காரு. அவர் எப்பவுமே அதுக்கு வந்து ரொம்ப மோசமா தான் சார் நான் சொல்றேங்க, அவர் எப்பவுமே அவருடைய தகுதியை மீறி கீழே இறங்குறாரு.
இல்ல, மிகவும் தாழ்ந்த கருத்தை வந்து
இதை வந்து அதாவது அது அவருக்கு அழகு இல்லை. அவர் எதுக்கு இந்த ஆட்சிக்கு நல்லது சொன்னதில்லை, நல்லதும் சொன்னதில்லை, பாராட்டினதும் இல்லை, திட்டிக்கிட்டு தான் இருக்காரு. அது போல திட்டுறாரு. ஆனால் மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள். நாங்கள் தான் தொடர்ந்து 14 தேர்தலிலும் நம்முடைய முதலமைச்சர் தான் வெற்றி பெற்று வருகிறார். வருகிற தேர்தலிலும் முதலமைச்சர் வெற்றி பெறுவார், மீண்டும் முதலமைச்சர் ஆவார்.
அதே மும்மொழி கொள்கை.